அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கே தெரிஞ்சிச்சு, ஓகே இந்த ஃபீல்டு வந்து நல்லா இருக்கு. அப்புறம் ஒரு லிமிட்டுக்கு மேலே எனக்கு வேலைக்கு போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இப்போ ஜாபும் பார்த்துட்டு ஒர்க் போயிட்டு இந்த ஷோவும் என்னால் அட்டன் பண்ண முடியாமல் இருந்ததால், ரொம்ப கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் ஆனதால் வீட்டில் என்ன சொன்னாங்க, உனக்கு எது பிடிக்குதோ நீ சூஸ் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் என்ன பண்ணேன், எனக்கு மியூசிக் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்ததால நான் மியூசிக் சூஸ் பண்ணி நான் ஆர்கெஸ்ட்ரா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளெஜ்டாக நான் வந்து பாட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் 2-3 கண்ட்ரீஸ் அப்ராட் ஷோ வந்தது, நாங்கள் போயிட்டு வந்தோம். இங்கே லோக்கல் நிறைய ஷோஸ் பாடியிருக்கோம். அதே மாதிரி ஊரில் நிறைய இந்த கிராம சைடெல்லாம் நாங்கள் போவோம். லைக் எல்லாமே இப்போ சிட்டி ஆயிடுச்சு, அதுவும் கிராமம் அப்படிலாம் சொல்கிறதுக்கு இல்லை. வேலூர், ஆம்பூர் அந்த மாதிரி சைடெல்லாம் நாங்கள் போவோம். கும்பகோணம், லைக் அந்த மாதிரி ஊரெல்லாம் நாங்கள் போகும்போது நிறைய ஷோஸ் போயிருக்கோம். போனதுல எனக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல நல்ல அனுபவங்கள் கிடைச்சிச்சு. நல்ல அனுபவங்கள் இருந்தது. நிறைய மியூசிக் அந்த ஊரில் எப்படி என்னென்ன பாட்டு லைக் பண்ணுவாங்க, எங்கள் ஊர் இந்த ஊரில் எப்படி லைக் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு வித்தியாசங்கள் இருக்குது. பாட்டு வந்து லைக் பண்ணுற விதம்னு ஒன்று இருக்குது அவங்களுக்கு. அந்த ஊரில் வந்து என்ன மாதிரி ஜானர் லைக் பண்ணுவாங்களோ அதை நான் கற்றுக்கிட்டு நான் பாட ஆரம்பிச்சேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோட பேமெண்ட் வந்து 200 ரூபாய், 200 rupees, just 200 rupees தான். அதுக்கப்புறம் இப்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆயிடுச்சு.